உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
தருமபுரி மாவட்டம் மணியம்பாடி பெண் ஊராட்சி மன்ற தலைவர் சுமார் முப்பது லட்சம் ரூபாய் கையாடல் செய்ததாக புகார் எழுந்துள்ளது. கடத்தூர் அருகே உள்ள மணியம்பாடி ஊராட்சியின் தலைவராக திமுகவைச் சேர்ந்த மஞ்சுளா என்பவரும் துணைத் தலைவராக அதிமுகவைச் சேர்ந்த ராசாத்தி என்பவரும் பணியாற்றி வந்தனர். பின்னர் ராசாத்தி தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்ற ராசாத்தி மண்ணெண்ணெயை உடலில் ஊற்றிக்கொண்டு ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா மீது அடுக்கடுக்கான புகார்களை வைத்தார். தான் முறைகேடுகளை அம்பலப்படுத்துவதால் தன்னை தகுதி நீக்கம் செய்துவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா செய்தியாளர்களை சந்தித்து தன் மீதான புகார்களை மறுத்தார்.
மணியம்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் மஞ்சுளா சரவணன். ஒவ்வொரு கிராம சபையிலையும் இந்த வைஸ் பிரசிடண்ட்டு ஆளுங்களை வார்டு மெம்பருங்களை சேர்த்திக்கின்னு எல்லாரையும் இரநூறுபா பணம் கொடுத்து கூட்டின்னு வந்து என்னை அசிங்கப்படுத்துவாங்க. ஏன் இத்தனை நாள் நடந்த அவமானத்தை விட இன்னைக்கு நடந்துக்கிற அவமானம் எனக்கு பெருசாகுது. முப்பது லட்சம் நான் கையாடல் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. அவங்க போய் சீமானம் ஊற்றிக்கினாங்கன்ற தகவல் எனக்கு ஊர் வாரியாக ஒரு ஊருக்கு இல்லைனாம ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் பத்து பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுனால என்ன இப்படி கடைசி நேரத்தில் நம்மளை கெட்ட பேர் பண்ணிட்டாங்களேன்னு எனக்குமே உடல்நிலை சரியில்லாத போயிடுச்சு.
பேட்டியளித்துக் கொண்டிருந்த போதே வந்த முன்னாள் துணைத் தலைவர் ராசாத்தி, நீ கையாடல் செய்ததற்கான அனைத்து ஆதாரங்களும் உள்ளது என தெரிவிக்கவே ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா அந்த இடத்தை விட்டு சென்றார்.
மாமனாரு மச்சான் எத்தனை வைஸ் பிரசிடண்ட் உனக்கு ஒரு கூட்டத்தை எத்தனை வைஸ் பிரசிடண்ட்
கவர்மெண்ட் காட்சியை தின்னுபோட்டு இல்லாத வேலை காட்டுறாங்க இவங்க.
என் கையெழுத்து போட்டு இங்க பணம் எடுத்தாங்களா இல்லையா அவங்க? ஆ?
எவிடன்ஸ் இருக்கு, எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கு.
ஆ.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.